ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஸ்க் பிஏசிஎல் இதெல்லாம் பார்த்து தான் நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி டிஸ்க் பிஏசிஎல் எல்லாம் சிட்டி கட்டியிருப்போம். நாங்கள் இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இதெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. கட்டின நிறைய பேருக்கு தான் பணம் எல்லாம் கிடைக்கல. கோர்ட்ல வந்து கேஸும் போயிட்டு தான் இருந்தது. நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பணத்தை வந்து ரீஃபண்ட் பண்றதுக்கு கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்னன்னா வந்து அவங்க நம்ம பணம் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அவங்க அதெல்லாம் வச்சு சொத்தெல்லாம் தான் வாங்கி போட்டிருக்காங்க. அதை வித்தாது இதை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பணம் போய் சேரணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமா கீழே இருக்கிற ஒரு சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். என்னன்னா கீழே இருக்கிற வெப்சைட்டுக்குள்ளாடி போயிட்டு இந்த பாண்டோட பாண்ட் நம்பர் வேணும். இதுக்கு ஒரு பாண்ட் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர், இந்த பாண்ட் யாருக்கு பேர்ல போட்டிருக்கோ அவங்களுடைய ஆதார் ஐடி, பேன் கார்டு, அப்புறமா வந்து பாஸ்புக்கு, போட்டோ ஒட்டி இருக்கிற பாஸ்புக்கு, இவ்வளவையும் அதுக்குள்ளாடி பதிவேற்றம் பண்ண சொல்லியிருக்காங்க. 4 வாரத்துக்குள்ள பதிவேற்றம் பண்ண சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு நிச்சயமா பணம் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இந்த தகவல் இதுவரை தெரியலைன்னா இதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது பண்றது ரொம்ப ஈஸி தான். நம்ம மொபைல் ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். தேவையான ஆவணங்களை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நம்ம மொபைல் ஃபோன்லேயே பதிவு பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த பாண்டு போட்டவங்க தவறிட்டாங்கன்னா அவங்க வாரிசு சர்டிஃபிகேட் வச்சும் பதிவு பண்ணலாம். இதை பற்றி நான் டவுட் இருந்தாச்சுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, எனக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்றேன். Thanks for வாட்சிங். பை.